வணக்கம், PV Entertainment and Cooking. இப்போ நம்ம பார்க்க போகிறது மசாலா பாஸ்தா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. பாஸ்தா எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. கடாயில் உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். பாஸ்தாவை போட்டுக்கோங்க. நல்லா வேகணும். நல்லா வெந்துட்டவுடனே வடிகட்டி எடுத்து நல்ல தண்ணி ஊற்றி அலசி வச்சுக்கோங்க. இப்போ அரைக்க போகிறது மிக்சியில் வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு அரைக்க போகிறோம். மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட்டு அரைக்கணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச இந்த பாஸ்தா பேஸ்ட், மசாலா பேஸ்ட் அதை போட்டுக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதங்கணும். மூடி வச்சுருங்க. நல்லா பச்சை வாசனை போகணும். இப்போ பாஸ்தாவை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. எண்ணெய் மிதந்து வருது பாருங்கள். இப்போது லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இதில் சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன், டொமேட்டோ சாஸ். இப்போ பாஸ்தா போட்டுக்கோங்க. வெஜிடபிள் வச்சு கூட நீங்கள் செய்யலாம், முட்டை போட்டு கூட செய்யலாம், இல்லை நார்மலாக இதே மாதிரி தக்காளி அரைச்சி வச்சு கூட செய்யலாம். சூப்பராக எம்மியான மசாலா பாஸ்தா இது. கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணி வச்சுருங்க. ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். PV Entertainment and Cookingக்கு subscribe பண்ணுங்கள். Thank you.